இரண்டு தினங்களுக்கு முன்னால் கேரளாவில் ஏற்பட்டிருக்கிற இயற்கை பேரனர்த்தம், இயற்கை சீற்றம், இயற்கை மாற்றம் என்றெல்லாம் பல்வேறு வார்த்தைகளால் பேசப்படுகிற ஏற்பட்டிருக்கிற நிலச்சரிவுகளும் அங்கு ஏற்பட்டிருக்கிற கனமழையும் அதன் தொடர்ச்சியாக ஏற்பட்டிருக்கிற பெரிய உயிர் சேதங்களும் பொருட்சேதங்களும் மிக நெருக்கடியான மன வருத்தத்தை தந்திருப்பதை நாம் ஒவ்வொருவர்களும் அறிவோம். நம்முடைய சமூகம் அங்கே பெரிய அளவில் சோதனைகளுக்கு முகம் கொடுத்திருக்கிறது. மனித சமூகத்திற்கு ஏற்பட்டிருக்கிற இந்த பெரும் நெருக்கடியான காலகட்டங்கள், சோதனையான இந்த காலகட்டங்கள், இதிலிருந்து மீட்பதற்கான எல்லா வழிமுறைகளையும் அங்குள்ள அரசு மிக வேகமாக முன்னெடுத்திருக்கிறது. மீட்பு பணிகளிலே பல்வேறு இயக்கங்கள், அமைப்புகள், மனிதர்கள், அரசு, அதிகாரம் என்று எல்லா வகையிலும் இங்கே முன்னெடுக்கப்பட்டிருக்கிறது. வயநாட்டில் ஏற்பட்டிருக்கிற இந்த சோதனையான இந்த நிலச்சரிவுகள் 300க்கும் மேற்பட்டவர்கள் இதுவரை இறந்திருப்பதாகவும் 400க்கும் மேற்பட்ட வீடுகளை காணவில்லை என்றும் பல்வேறு அடுத்தடுத்த அதிர்ச்சிகரமான தகவல்களும் தாங்கிக் கொள்ள முடியாத ஒரு பெரிய சோதனைகளையும் அந்த மக்கள் சந்தித்து வருகிறார்கள். எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் அல்லாஹு தஆலா இது போன்ற ஒரு நெருக்கடியான காலகட்டத்தில் அந்த மக்களுக்கு ஏற்பட்டிருக்கிற இந்த உயிர் சேதங்கள், பொருள் சேதங்கள், மன வருத்தங்கள் போன்ற இது போன்ற சங்கடங்களிலிருந்து அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா அந்த மக்களை அல்லாஹ் வெகு சீக்கிரத்தில் அதிலிருந்து ஈடேற்ற வேண்டும், காப்பாற்ற வேண்டும் என்று எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் அல்லாஹ்விடத்திலே நாம் துஆ செய்ய கடமைப்பட்டிருக்கிறோம். நமது பக்கத்தில் ஏற்பட்டிருக்கிற இந்த நெருக்கடிகளும் சோதனைகளும் இதை பார்க்கிற பொழுதும் படிக்கிற பொழுதும் நாம் ஒவ்வொருவர்களும் இது விஷயத்தில் வெறும் பார்வையாளர்களாக மட்டுமே இருந்துவிடக்கூடாது. நம்மை சுற்றி நடக்கிற இது போன்ற நெருக்கடியான சோதனைகளை முஸ்லிம்களாக நாம் பார்க்கிற பொழுது இதை பார்வையாளர்களாக நாம் கடந்து போய்விடக்கூடாது. இதில் நாம் ஒவ்வொருவர்களும் நமக்கான பங்காளர்களாக ஆக வேண்டும். நமக்கான பங்களிப்பு என்ன? இந்த நெருக்கடிகளிலிருந்து அந்த மக்களை வெளியே கொண்டு வருவதற்கான நம்முடைய ஒவ்வொருவர்களுடைய பங்களிப்பு என்னவாக இருக்க வேண்டும் என்பதை நாம் ஒவ்வொருவர்களும் இந்த விஷயத்தில் யோசிக்க வேண்டும். இது போன்ற தருணங்களில் ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் தஆலா இந்த சமுதாயத்திற்கு தருகிற பாடம் என்ன, படிப்பினை என்ன, இது போன்ற காட்சிகளை நாம் பார்க்கிற பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த சமூகத்திற்கு சொன்ன நெருக்கடியான காலகட்டங்களில் ஒரு சமுதாயம் அதுபோன்ற நெருக்கடிகளிலிருந்து, சோதனைகளிலிருந்து, கஷ்டங்களிலிருந்து அவர்கள் வெளியே வர வேண்டும் என்று சொன்னார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நான்கு விஷயங்களை கட்டாயமாக அந்த சமூகமும் அந்த சமூகத்தை சுற்றி இருக்கக்கூடிய மக்களும் இதை கையாள வேண்டும் என்பதை ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இந்த ஹதீஸ் குறித்த செய்தியை ஹஜ்ரத் அப்துல்லாஹ் இப்னு அம்ர் இப்னுல் ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். சோதனைகளிலிருந்து ஒரு சமுதாயம் வேகமாக வெளிவர வேண்டுமானால் முதல் கட்டமாக ஹஜ்ரத் அம்ர் இப்னுல் ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லுவார்கள், அஹ்லமுன் நாசி இந்த ஃபித்னா. முதலாவது சோதனையான காலகட்டத்தில் ரொம்ப பெரிய அளவுல முதல்ல சகிப்புத்தன்மை வேண்டும். அது ரொம்ப கஷ்டமான விஷயம். ஆனால் சோதனைகளிலிருந்து வெளியே வருவதற்கு இது ரொம்ப முக்கியமான. களத்தில் நின்று பணி செய்யக்கூடியவர்கள் அல்லது களத்திலே நிற்பவர்கள், சம்பந்தப்பட்டவர்கள் அல்லது பாதிக்கப்பட்டவர்கள் இது போன்ற ஒரு ஃபித்னாவிலிருந்து வேகமாக வெளிவர வேண்டும் என்று சொன்னால் மிக முக்கியமாக அதிலே அவர்கள் இந்த அடிப்படையை கையாள வேண்டும். அஹ்லமுன் நாசி இந்த ஃபித்னா. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய சஹாபாக்கள் இந்த விஷயத்தை பெரிய அளவில் பயிற்சியாக கொடுக்கிறார்கள். என்ன, ஒரு காரியத்தை ஒரு பெரிய நெருக்கடியில், ஒரு பெரிய ஃபித்னாவில், சோதனையில் மாட்டிக்கொள்கிற பொழுது, பதட்டப்படுகிற பொழுதோ அல்லது கடுமையான முறையில் இன்னும் சங்கடங்களுக்கு ஆளாகிற பொழுதோ அல்லது பொறுமை எல்லை மீறுகிற பொழுதோ அதிலிருந்து சீக்கிரமாக வெளியே வருவது என்பது பெரிய அளவில் கஷ்டமாக இருக்கும். முதலாவதாக அந்த மக்களை முதல்ல தங்களை சோதனையான அந்த நேரத்தில் முதல்ல சபூர் செய்யணும் மார்க்கம் சொல்லுது. ஒபஷிரி சாபிரி, சோதனையான காலகட்டத்தில் அல்லாஹ் குர்ஆன்ல முதல்ல போதிக்கிற வார்த்தை சபரை தான் அல்லாஹ் போதிக்கிறான். என்ன ஒரு இது வந்து வெறுமனே ஒரு பொதுவான இது போன்ற ஒரு மழையின் மூலமாக அல்லது நிலச்சரிவின் மூலமாக அல்லது ஒரு பெரிய கடுமையான நெருக்கடிகள் மூலமாக ஏற்பட்டிருக்கிற இயற்கை இது போன்ற சோதனைகளானாலும் தனிப்பட்ட மனிதர்களுடைய வாழ்க்கையில் ஏற்படுகிற அல்லாஹ்வினால் ஏற்படுகிற சோதனைகளாக இருந்தாலும் சரி, பொதுவாக எல்லா சோதனைகளிலிருந்தும் அந்த வெளிவருவதற்கு இஸ்லாம் இந்த நான்கு வழிமுறைகளைத்தான் கையாளுகிறது.
இந்த நான்கு விஷயங்கள் ஒரு சோதிக்கப்பட்ட மக்களுக்கு ரொம்ப முக்கியமான விஷயம். அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லுவான், வலனபுலுவன்னக்கும் பிஷைஇன் மினல் கௌஃபி, நிச்சயமாக உங்களை நாம் சோதிப்போம், பயத்தை கொண்டும் சோதிப்போம், பசியை கொண்டும் சோதிப்போம். மினல் கௌஃபி வல் ஜூஇ, பயத்தால் சோதிப்போம், பசியால் சோதிப்போம். வனக்ஸின் மினல் அம்வாலி, பொருள் சேதங்களை ஏற்படுத்தி சோதிப்போம். வனக்ஸின் மினல் அம்வாலி வல் அன்ஃபுஸ், உயிர் சேதங்களை ஏற்படுத்தி நாம் சோதிப்போம். வஸ்ஸமராத், அது போன்ற விவசாய நிலங்களில் சோதனைகளை ஏற்படுத்தி நாம் சோதிப்போம். சோதனைகள் என்பது இந்த வழிகளாக வரும். சொல்லிட்டு அல்லாஹ் சொன்னா, உபஷரி சாபிரீன், பொறுமையாளர்களுக்கு நற்செய்தி கூறுங்கள் என்று அல்லாஹ் குறிப்பிடுகிறார். இப்போ முதல் விஷயம் என்னன்னா, கஷ்டங்கள் வருகிற பொழுது, சோதனைகள் வருகிற பொழுது சபர் ரொம்ப முக்கியமான. பொறுமையை முதல்ல கையெடுத்தால் மாத்திரம்தான், அதை பொறுமையோடு கையாண்டால் மாத்திரம்தான் அந்த சோதனைகளை மேலும் பெரிய அளவில் வீரியமாக இன்னும் கடுமையான நிலைக்கு நாம் தள்ளப்படாமல் பாதுகாப்பதற்கு முக்கியமான காரணமாக இருக்கும். இப்போ அதற்கு அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொல்லுகிற வார்த்தை, அஹ்லமுஹும் இன்த ஃபித்னா, ஃபித்னாவுடைய காலகட்டத்தில் ரொம்ப ஒரு பொறுமையை கையாள வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்கள் தங்களுடைய வாழ்க்கையில் ஏற்பட்ட பெரிய சோதனையான காலகட்டங்கள் என்று குர்ஆன் சொல்லுது. அந்த காலகட்டங்களில் எவ்வளவு தூரம் அவர்கள் பொறுமையாக கடைபிடித்ததாக குர்ஆன் சொல்லுகிற ஒரு அற்புதமான வரலாறு தான் ஹந்தக்கினுடைய வரலாறு. சஹாபாக்களுடைய காலகட்டத்தில் சஹாபிகளுக்கு ஏற்பட்ட ஒரு பெரிய சோதனை களம் தான் ஹந்தக் யுத்தம். அல்லாஹ் அந்த ஹந்தக் யுத்தத்தை குறிப்பிடுகிற பொழுது, ஹுனாலிக புதுலியல் முஃமினூன் வஸுல்சிலு சில்சாலன் ஷதீதா, மிகப்பெரிய அளவில் சோதிக்கப்பட்டார்கள் என்று அல்லாஹ் குறிப்பிடுகிறார். சில்சாலன் ஷதீதா, ஒரு பெரிய சோதனைக்கு உழுக்கப்பட்டார்கள் என்று குர்ஆன் சொல்லுது. கடுமையான காற்று, கடுமையான நிலச்சரிவு, அந்த நேரத்தில் சஹாபிகளுக்கு மதீனாவுல ஏற்பட்ட ஒரு கடும் ஒரு நெருக்கடி. குர்ஆன் சொல்லுகிற அஹ்ஸாபினுடைய யுத்த காலகட்டம், கடும் குளிர், அதாவது இயற்கை சூழல் கடும் எதிராக அவர்களுக்கு மாறி நிற்கிறது. 3000 சஹாபாக்கள் தங்கள் கடுமையான பசியால, ஹதீஸ்ல நம்ம படிச்சிருக்கிற செய்தி, வரலாற்றுல படிச்சிருக்கிற செய்தி, அவர்களுடைய வயிற்றுல கற்களை கட்டி கொண்டார்கள் என்று நாம பார்க்கிறோம். வயிற்றுல கல்லை கட்டி இருந்தாங்க, கல்லை கட்டிட்டு தோண்டினாங்க என்றெல்லாம் நாம படிக்கிற அந்த அஹ்ஸாப் அகழி யுத்தம் என்று சொல்லப்படுகிற அந்த யுத்தத்துல பெரிய பெரிய மலைகளிலிருந்து பாறை கற்கள் எல்லாம் தூக்கி வீசப்படுகிற அளவுக்கு கடுமையான காற்றும் மழையும் இருளும் கடுமையாக மாட்டிக்கொண்ட அந்த நேரத்துல சஹாபிகள்கிட்ட இருந்த பொறுமையை பற்றி அல்லாஹ் குர்ஆன்ல குறிப்பிடுகிறான். அந்த இடத்துல அல்லாஹ் கொடுக்கிற பயிற்சி இதுதான். அப்படியான சோதனை கட்டத்தில் நீங்கள் மாட்டிக்கொண்டால் குல், நபியை நீங்கள் சொல்லுங்கள், மையஅசிமுக்கும் மினல்லாஹ், அல்லாஹ்வை தவிர உங்களை யார் பாதுகாக்க முடியும்? மையஅசிமுக்கும் மினல்லாஹ், அல்லாஹ்வை தவிர உங்களை யார் பாதுகாக்க முடியும்? இன் அராதபிக்கும் சூஅன் அவ் அராதபிக்கும் ரஹ்மா, உங்களுக்கு ஒரு தீங்கை அவன் நாடிவிட்டாலோ உங்களுக்கு ஒரு அருளை நாடிவிட்டாலோ அது அல்லாஹ்வால் மட்டும்தான். அல்லாஹ்வை தவிர யாரும் ஒன்றும் செய்ய முடியாது. அப்ப இத்தனை பெரிய நெருக்கடியான காலகட்டங்கள்ல, இந்த மாதிரியான சூழ்நிலைகள்ல முதல்ல நம்ம அந்த நம்பிக்கை வரணும். அப்படிப்பட்ட நெருக்கடியில உலா இதுவும் இந்துவும் இல்லாத வலிய உலா நசீரா, உலகத்தில் யாரும் எதையும் காப்பாற்ற முடியாது. மாறி மாறி அரசியல் செய்து கொண்டே இருக்கிறார்கள். பெருமக்களே, நடைபெற்றுக் கொண்டிருக்கிற இந்த மிக மோசமான இந்த நிகழ்வுக்கான தார்மீகமாக பொறுப்பெடுக்க வேண்டிய முறையாக அறிவிப்பு தராத மத்திய அரசாங்கம் வழமை போல இதுவரையும் தன்னுடைய சங்கித்தனத்தை வெளியிட்டிருப்பதை உங்களால் பார்க்க முடியும். அவர்கள் சொல்லியிருக்கிற வார்த்தை, உலகத்திலேயே வானிலையை கணித்து சொல்றதுல இந்தியா 4வது இடத்துல இருக்குதுன்னு பெருமை பேசிட்டு இருக்கிறாங்க. 4வது இடத்துல என்ன இருக்கு? ஒரு வாரத்துக்கு முன்னாலே நாங்கள் சொல்லிட்டோம், இப்படி ஒரு பெரிய கனமழை வரும்னு சொன்னாங்களா, கடுமையான மழை வரும், கனமழை பெய்யும் என்று சொன்னார்களா? இந்த ஒரு வார்த்தையை மட்டும் சம்பந்தப்பட்ட மாநிலத்தினுடைய முதலமைச்சர் கேட்கிறார், கனமழை வரும் என்று சொன்னீர்கள், நிலச்சரிவு குறித்து சொன்னீர்களா, இவ்வளவு தூரம் என்று சொன்னீர்களா, ரெட் அலர்ட் விட்டீர்களா, நாங்கள் இதை அரசியலாக்க விரும்பவில்லை என்று அவர் சொல்லி முடிக்கிறார். சந்தர்ப்பங்களை பயன்படுத்தி அரசியல் செய்கிற சங்கித்தனமான வேலையைத்தான் இந்த கூட்டம் செய்து கொண்டே இருக்கிறார்கள். உலகத்தில் யாராலும் கணித்து சொல்ல முடியாது. மழை என்பது அல்லாஹ்வினுடைய அருள். அது அருளா அதாபாங்கிறது அல்லாஹ்வுக்கு மட்டும்தான் தெரியும். மேகத்தை பார்க்கிற பொழுது சஹாபாக்கள் சந்தோஷப்பட்டார்கள், மழை பொழிய போகிறது என்று சந்தோஷப்பட்டார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மட்டும் மேகத்தை பார்த்து அப்படியே கவலைப்பட்டார்கள். யா ரசூலல்லாஹ், எல்லாருடைய முகத்திலேயும் சந்தோஷம் இருக்கிறது, உரிஃப ஃபீ வஜ்ஹிக, உங்க முகத்தில் மாத்திரம் கவலை தெரிகிறதேன்னு சொன்னார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மழைக்கான மேகம் கூடுகிறது என்று சொன்னால் அது மழையாகத்தான் பெய்ய வேண்டும் என்பதல்ல, அப்படி பெய்தாலும் அந்த மழை ரஹமத்தாக தான் இருக்க வேண்டும் என்பதல்ல, அதே மழையை அதாபாகவும் அல்லாஹ் மாற்றி விடுவார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இங்கே பாடம் கற்றுக் கொடுக்கிறார்கள். நம்மை சுற்றி நடக்கிற ஒரு பேரழிவு, ஒரு இயற்கை மூலமாக அல்லாஹ் இப்படி ஒரு இயற்கை வளத்தின் மூலமாக ஒரு பெரிய பேரழிவை நடத்திட்டான இந்த உம்மத்து அதில் பாடம் படிக்கணும், மனித சமுதாயம் அதில் பாடம் எடுக்கணும். ஒரு வாரத்தில் சஹாபாக்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மெம்பர்ல இருக்கிற பொழுது, ஜும்மா குத்துபா ஓதுகிற பொழுது ஒருவர் எழுந்தார், யா ரசூலல்லாஹ், மழை இல்லை, ஒரு சொட்டு தண்ணீர் இல்லை, கால்நடைகள் செத்து கொண்டிருக்கிறது, மனிதர்கள் கஷ்டப்படுகிறோம், மழைக்காக துஆ செய்யுங்கள் என்று ஜும்மாவோடு சொன்னார். மழை பெய்வதற்கான எந்த வாய்ப்போ சூழ்நிலைகளோ அறிகுறிகளோ எதுவுமே தென்படாத அந்த இடத்துல முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆ செஞ்சுட்டு மேகங்களை ஒன்று கூடும்படி தங்களுடைய கையால மெம்பர்ல நின்னே சைகை செய்தார்கள்.
ஆங்காங்கே மேகத்திற்கான வழியே இல்லை. ரசூலினுடைய விரல் உத்தரவுக்கு கட்டுப்பட்டு எல்லா மேகங்களும் ஒன்று சேர்ந்தது. மெம்பரிலிருந்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இறங்கினார்கள். நாங்கள் ஜும்மா முடிச்சிட்டு வெளியே போகும்போது மதீனாவினுடைய தெருக்களில் ஆறுகள் ஓடியதுங்கிறார். நாங்கள் ஜும்மா ஆரம்பிக்கிற பொழுது அப்படியே வெயில் சுட்டரித்தது. அதுவே ஒரு வாரத்துக்கு பின்னால மறுபடியும் வந்து நிற்கிறார். அதே மனிதர் எழுந்து சொன்னார், இப்பொழுதும் கால்நடைகள் சென்று கொண்டிருக்கிறது கடுமையான வெள்ளத்தால். யா ரசூலல்லாஹ், மழையை நிறுத்துறதுக்கு துவா செய்யுங்கன்னு அதே சஹாபி வந்து சொன்னார். ஒரு பொருள் அது அருளாகணுமா அதாபாகணுமாங்கிறது அல்லாஹ் முடிவு செய்கிறார். இது நம்ம படிக்க வேண்டிய பாடம் தான். நாம் சாப்பிடுகிற உணவு அது நமக்காக அருளாகுமா அதாபாகுமா? நாம் உடுத்துகிற உடை நமக்காக அருளாகுமா அதாபாகுமா? நம்முடைய மனைவி அருளாகுமா அதாபாகுமா? நம்முடைய மக்கள் அருளாகுமா அதாபாகுமா? நம்முடைய வீடு, சொத்து, செல்வம் சேர்த்து வச்சது நம்ம சுத்தி எல்லாமே நம்ம நினைச்சிட்டு இருக்கிறோம். நமக்கான செல்வாக்கு, நமக்கான அருள், நிஅமத்துன்னு நினைச்சிட்டு இருக்கிறோம். அது நிஅமத்தாக இருப்பதும் நிக்மத்தாக தண்டனையாகவும் அதாபாகவும் மாறுவதும் அல்லாஹ்வுடைய கையில் இருக்கிறது. ஒரு நிமிஷம் உலகத்தில் யாரும் கணிக்க முடியாது. அல்லாஹ்வின் சில ரகசியங்கள் அல்லாஹ் தன்னிடத்தில் வச்சிருக்கிறான். எந்த வானிலை எவ்வளவு பெரிய டெக்னாலஜி வளர்ந்தாலும், எவ்வளவு பெரிய தொழில்நுட்பம் வளர்ந்தாலும், நாங்கள் அதை செஞ்சிட்டோம் இதை செஞ்சிட்டோம், சில ரகசியங்கள் அது அல்லாஹ்ட்ட மட்டும்தான் இருக்கும். வான்சல்னா மினஸ்ஸமாஇ மாஅம் பிகதர், வானத்திலிருந்து மழையை நாம் இறக்கி வைத்தோம், பிகதர் அளவோடு இறக்கி வைத்தோம்ங்கிற அல்லாஹ். எந்த இடத்துல எவ்வளவு வரணும், எந்த நேரத்துல வரணும், அது அல்லாஹ் தான் முடிவு செய்கிறான். எந்த அளவு இறங்கும் அல்லாஹ் முடிவு செய்கிறான். இறக்கப்படுகிற ஒவ்வொரு துளியோடும் அது எந்த பூமியில போய் விழணும் என்பதற்கு அல்லாஹ் மலக்கையும் சேர்த்து அல்லாஹ் இறக்கி வைக்கிறான். ஒவ்வொரு மழை துளியிலையும் மலக்கும் சேர்ந்து வருகிறார்கள். அப்ப அல்லாஹ் முதல்ல நாம இதை விளங்க வேண்டிய விஷயம் இதுதான். சில ரகசியங்கள் அல்லாஹ் வச்சிருக்கிறான். அல்லாஹ் மட்டும்தான், அல்லாஹ்வுக்கு மட்டும்தான் அந்த ரகசியங்கள். அது அல்லாஹ் யாருக்கும் வெளிச்சமாக்குறது இல்லை அவன் நாடியவர்களை தவிர. அப்படி அல்லாஹ் இன்னல்லாஹ் இன்தஹு இல்மு ஸாஅ, கியாமத் கியாமத் அது அல்லாஹ்ட்ட இருக்குது. வயுனஸ்ஸிலுல் கைஸ், மழையை இறக்குறான், மழையினுடைய இல்மும் அல்லாஹ்ட்ட இருக்குது. வயஅலமு மா ஃபில் அர்ஹாம், கருவிலே கருவறையிலே கர்ப்பத்தில் நடக்கிறது அல்லாஹ்ட்ட இருக்குது. ஒருவனுடைய சம்பாத்தியம் என்ன, ஒருவனுடைய மௌத் என்ன, இதெல்லாம் அல்லாஹ்ட்ட இருக்கு. குர்ஆன் சொல்லுது இந்த அஞ்சு விஷயங்கள், அதை சுற்றி நடக்கிற ரகசியங்கள். அப்ப மழை என்பது அல்லாஹ்வினுடைய பெரிய அற்புதம், அது அல்லாஹ்வினுடைய பேரருள், அது அருளா அதாபாங்கிறது அல்லாஹ் முடிவு செய்கிறார். அதனால தான் அல்லாஹ் ஹவாலைனா வலா அலைனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதையும் மீண்டும் மேகங்களை கலக்கி செய்து மழையை நிறுத்தினார்கள் என்பதாக மறுவாரத்தில் ஹதீஸ் வருகிறது.
சஹாபிகளுக்கு இது ஒரு பெரிய பாடம். எனவே நெருக்கடியான காலகட்டங்களை கடந்து வருகிற பொழுது முதல்ல எடுக்க வேண்டிய ஆயுதம் சபுர் தான், பொறுமை தான். ஒரு மூமினாக இருக்கட்டும், மனித சமூகமாக இருக்கட்டும், இது முதல்ல பொறுமையோடு எதிர்கொண்டால் மட்டும்தான் அதிலிருந்து வெளிவர முடியும். உபஷிரி சாபிரி, சம்பந்தப்பட்டவர்கள், பாதிக்கப்பட்டவர்களுக்கு அல்லாஹ் பொறுமையை தர வேண்டும். அவர்கள் பொறுமையாக இருந்தால் இன்னும் அதிகப்படியான உயிர் சேதங்களில் இருந்து அல்லாஹ் தஆலாவால் பாதுகாக்கப்படலாம். எனவே இரண்டாவது அதற்கு அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, ஒரு சோதனையிலிருந்து வெளியே வருவதற்கான அடுத்த கட்டம் என்பது அஸ்ரஉஹும் இஃபாகத்தன் பஅத முஸீபா, எவ்வளவு சீக்கிரமாக அதிலிருந்து வெளியே வருவதற்கான மீட்பு பணிகள் விரைந்து முன்னெடுக்கப்பட வேண்டுமோ அது முன்னெடுக்கப்பட வேண்டும். ஒரு சோதனையிலிருந்து வேகமாக வெளிவருவதற்கான முன்னெடுப்புகளை, தயாரிப்புகளை, அதற்கான முயற்சிகளை மிக வேகமாக துரிதப்படுத்த வேண்டும். ஆனால் துரதிருஷ்டவசமாக கேரளாவை பொறுத்தவரையில் இரவு நேரத்தில் நடைபெற்றிருக்கிற இந்த நிலச்சரிவும் அதற்கு பின்னால் அதற்கான மீட்பு பணிக்கான வேலைகளில் அந்த அரசு இறங்கினாலும் கூட ஒரு பெரிய அளவில் ஒரு 3 மணி நேரம் 4 மணி நேரம் பாதைகள் துண்டிக்கப்பட்டதனால் மிகப்பெரிய அளவில் சரிவு ஏற்பட்டிருக்கிறது, பின்னடைவு ஏற்பட்டிருக்கிறது, உயிர் சேதங்கள் மேலும் மேலும் அதிகப்பட்டிருக்கிறது. எனவே அஸ்ரஹும் இஃபாகா, வேகமாக அதிலிருந்து வெளிவருவதற்கான முயற்சிகளும் முன்னெடுப்புகளும் மீட்பு பணிகளும் ஒரு போர்க்கால நடவடிக்கை குறித்து எவ்வளவு தூரம் சம்பந்தப்பட்டவர்கள், தனி மனிதர்கள், இயக்கம், அமைப்பு எல்லோரும் இதுல வாலிபர்கள், வயோதிகர்கள், சிறுவர்கள், பெரியவர்கள் என்று எல்லா விஷயங்களையும் தாண்டி இது போன்ற இயற்கை பேரழிவுகளிலிருந்து மனித சமுதாயத்தை வெளியே பாதுகாப்பதற்கு அஸ்ராவும் மிக வேகமான மீட்பு ரொம்ப முக்கியம். திருக்குர்ஆன் சொல்லித் தருகிற இன்னொரு வரலாறு தான் உலகத்தில் சோதனைகளிலிருந்து எப்படி வெளியே வர வேண்டும் என்பதற்கு சஹாபிகளுடைய வாழ்க்கையில உஹத் போர்க்களத்தை அல்லாஹ் குர்ஆன்ல ஒரு பெரிய உதாரணமாக அல்லாஹ் தருகிறான். உஹது யுத்த களம் சஹாபிகளுக்கு ஏற்பட்ட அந்த சோதனை மாதிரி கடுமையான சோதிக்கப்பட்டார்கள். 70 நபித்தோழர்கள் கொல்லப்பட்டார்கள், 70 நபித்தோழர்கள் கைதியாக பிடிக்கப்பட்டார்கள். 400 பேர் கையிழந்து, காலிழந்து, கண்ணிழந்து, உடலெல்லாம் சின்னாபின்னமாக்கப்பட்டு சஹாபிகள் அப்படி படுத்திருக்கிறார்கள். அப்படி கடுமையான ஒரு பெரிய நெருக்கடியில, சோதனையான ஒரு காலகட்டத்தில் அடுத்து ஒரு 6 மாசத்துல செய்தி கிடைக்குது, ஒரு பெரிய படையுடன் அவர்கள் மீண்டும் வந்து அந்த இடத்துல வந்து நிற்கிறாங்கன்னு சொல்லி. எவ்வளவு சஹாபிகளை வந்து நம்ம யோசிக்கணும். அவர்களை மாதிரி வெகு சீக்கிரம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய மௌத்து இருக்கிற சஹாபிகளுக்கு பெரிய சோதனை தான். நபியினுடைய மௌத்து அதை விவரிப்பதற்கான நேரம் இல்லை. அந்த மௌத்துல இருந்து கூட சஹாபாக்கள் 3 நாள்ல வெளியே வந்துட்டாங்க. சஹாபிகளுடைய வாழ்க்கையில் அது ஒரு பெரிய ஒரு ஆச்சரியமான விஷயம். அது ஒரு சமுதாயத்தினுடைய தலைவர் அவரை நம்பி இருந்தது, அவரை தாங்கி இருந்தது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை தாண்டி அவர்களால் எதையும் சிந்திக்க முடியாது. அப்படி இருந்த ஒரு சமூகம் திடீர்னு நபியை இழந்தவுடன் அப்படியே அவர்கள் நிலை குலைந்து போயிட்டார். நபிக்கெல்லாம் மௌத்து வருவா என்று யோசித்தவர்கள், நபி மௌத்துன்னு சொன்னா கொன்னுடுவான்னு சொன்ன சஹாபாக்கள், நபியுடைய மௌத்துக்கு பின்னால பேச முடியாம போனவர்கள், நடக்க முடியாம போன அலி ரலியல்லாஹு நபியுடைய மௌத்துக்கு பின்னால அப்படியே உட்கார்ந்துட்டாங்க, பேச முடியாம. உஸ்மான் இப்படி சஹாபிகளுடைய வாழ்க்கையில் நிறைய உண்டு. ஆனாலும் ஒரு 3 நாள்ல அந்த சோதனையிலிருந்து வெளியே வந்துட்டாங்க சஹாபா. உஹது போர்க்களத்தில் அல்லாஹ் கொடுத்த பாடம் தான். கடுமையாக பாதிக்கப்பட்டு மீண்டும் வந்து நின்று போருக்கு வந்து கூப்பிடுறான் எதிரிகள், இன்னன்னாச கத் ஜமஊ லக்கும் ஃபக்ஷௌஹும். எதிரிகள் வந்து உங்களை பயம் காட்டினாங்க, இப்படி பெரிய கூட்டம் வந்திருக்குதுன்னு. அந்த நேரத்தில் அவர்கள் வேகமாக ரெக்கவர் ஆனாங்க, அதிலிருந்து மீண்டது அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். காரணம் அல்லாஹ் சொல்லி கொடுத்த ஒரு வார்த்தை தான் ஹஸ்புனல்லாஹு வ நிஅமல் வக்கீல். அல்லாஹ் அப்பதான் இந்த கலிமாவை அல்லாஹ் சொல்லி கொடுக்குறான், ஹஸ்புனல்லாஹு வ நிஅமல் வக்கீல். அல்லாஹ் எங்களுக்கு போதுமானவன், அல்லாஹ் எங்களுக்கு போதுமானவன்கிற அந்த வார்த்தை அந்த சஹாபிகளுக்கு ஒரு பெரிய தெம்பை கொடுத்துச்சு, தைரியத்தை கொடுத்துச்சு. அதிலிருந்து வேகமாக வெளியே வந்தாங்க. எனவே ஒரு சோதனையான காலகட்டத்திலிருந்து வெளியே வரணும். முதல்ல அதை சபுரோடு பொறுமையோடு எதிர்கொள்ளணும். இரண்டாவது அதிலிருந்து வேகமாக மீட்பு பணிகளை துரிதப்படுத்தணும். ஔஷகுஹும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய சொன்ன அந்த வரியை அதற்கு அப்துல்லா இப்னு அம்ர் ஆஸ் ரலியல்லாஹு சொல்றாங்க, கர்ரத்தம் பஅத ஃபர்ரா. ஒரு தடவை அதுல ஒரு பெரிய தவறு நடந்திருக்கிறது என்று சொன்னால் அதிலிருந்து பாடம் படிக்கணும். ஒரு பெரிய சோதனை வந்துருச்சுன்னா அந்த சோதனை இனி ஒரு தடவை அந்த மாதிரி சிக்காத அளவுக்கு அரசாங்கம், அதிகாரத்துறை, மக்கள் சார்ந்திருக்கக்கூடியவங்க இதிலிருந்து ஒரு பெரிய அளவுல ஏற்பட்டிருக்கிற அந்த நிலைமைகள் குறித்து பெரிய ஆய்வுகள் நடைபெற்றுக் கொண்டே இருக்கிறது. அந்த பூமி இருக்குத, அந்த பூமி அது கனத்து போன காரணத்தினால தண்ணீரை உள்வாங்க முடியாத அளவுக்கு உள்ள பூமியாக மாறி போன காரணத்தினால் அந்த கடுமழை, அந்த கடுமையான மழை அந்த மண்ணை அடித்துக் கொண்டு சென்றதாக புவியியல் ஆய்வாளர்கள் இங்கே சொல்கிறார்கள். எனவே எது எப்படியோ இது போன்ற சூழல்கள் இனிமேல் உருவாகாமல் இருப்பதற்கு அடுத்த கட்டங்கள் அரசாங்கம் அதிலிருந்து பாடம் படிக்கணும், அதிகாரம் அதிலிருந்து பாடம் படிக்கணும். இனி ஒரு மக்களுக்கு இந்த மாதிரி ஒரு இழப்புகள் வராமல் அதை தடுப்பதற்கான வேலைகள். நான்காவது ரொம்ப முக்கியம், ஒரு சமூகத்தை சோதனையிலிருந்து வெளியே கொண்டு வருவதற்கு அர்ஹமும், அதுல பாதிக்கப்பட்டவங்களுக்கு பொருளாதார உதவி அவர்கள் மேல செய்து இறக்கம் காட்டி அவர்களை வேகமாக கொண்டு வருவதற்கு நம்முடைய பொருளாதார உதவி பெரிய அளவில் பயன்படணும். நாங்கள் சொல்லலாம், அவங்க மேல எவ்வளவு தூரம் இரக்கம் காட்டணும், அதுல பாதிக்கப்பட்டவங்களுக்கு நம்ம இரக்கம் காட்டணும். நேற்று வரை நல்ல ஒரு வாழ்க்கையை வாழ்ந்திருப்பாங்க, இன்னைக்கு கடுமையான முறையில் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. எனவே பொருளாதார உதவிங்கிறது ஒரு சமூகத்தை வேகமாக வெளியே கொண்டு வருவதற்கு உதவியாக இருக்கும். அந்த கஷ்டங்களிலிருந்தும் அந்த முசீபத்துகளிலிருந்தும் அந்த சமூகத்தை வெளியே கொண்டு வருவதற்கு ரொம்ப பெரிய அளவில் பேருதவியாக இருக்கும் என்று அதை தமிழ் ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லுகிற இந்த நான்கு விஷயங்கள் என்பது இன்னைக்கு வயநாட்டில் கேரளாவுடைய மக்கள் இன்னைக்கு சந்தித்திருக்கிற இந்த நெருக்கடிகளிலிருந்து அந்த மக்களை வெளியே கொண்டு வருவதற்கு எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் தஆலா வெகு சீக்கிரமாக அந்த மக்களை அந்த சோதனைகளிலிருந்து அல்லாஹ் மீட்டெடுப்பானாக. அவர்கள் இழந்த அது போன்ற சோதனைகள், அவர்களுடைய கஷ்டங்கள், அவர்களுடைய பொருளாதாரங்களை அல்லாஹ் தஆலா அவர்களை மீட்டு தருவானாக. அவர்களுடைய மன உறுதியை அல்லாஹ் இன்னும் அல்லாஹ் அதிகப்படுத்தி அந்த கஷ்டங்களிலிருந்து அந்த மக்களை அல்லாஹ் சீக்கிரமாக வெளியே கொண்டு வருவானாக என்று துஆ செய்து முடிக்கிறேன். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.